Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹாப்பியா, ஹெல்த்தியா, ஜாலியா. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப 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 நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸ்ல. ஸோ இன்னைக்கு வியாழக்கிழமை, எவ்ரி தேர்ஸ்டே நான் வந்து Sai arputhangal அப்படின்னு ஒரு சீரியஸ்ல பாபா நம்மளோட எல்லார் லைஃப்லயும் என்னென்ன மிராக்கல்ஸ்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த வாரம் ஷாலினிங்கிற ஒரு பொண்ணோட லைஃப்ல பாபா என்னென்ன மிராக்கல்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ இதில் நான் சொல்ல போற ஃபர்ஸ்ட் மிராக்கல் வந்து நான் நிறைய பக்கம் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் பண்ணி பார்த்தது வந்து கிடையாது. அண்ட் மோஸ்ட்லி நார்த் சைட் வந்து இது நிறைய பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, ஒரு அப்பம் வந்து ரெண்டு அப்பமா மாறுறது, சப்பாத்தி வச்சு கும்பிடுவாங்க, ஒன் வீக் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி வச்சு நெக்ஸ்ட் வீக் ஓப்பன் பண்ணி பார்த்தா அது வந்து ரெண்டா மாறி இருக்கும், மூணா மாறி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல தான் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாபானா யாருன்னே தெரியுது. அவங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க டைம்ல. அப்பெல்லாம் இவங்களுக்கு பெருசா சாமி கும்பிடுறது அந்த மாதிரிலாம் பெருசா இருக்காது போல, ஓகே வீட்டுல சொல்றாங்கன்னு பண்ணியிருந்திருக்காங்க. அப்ப என்ன ஆயிருக்கு, ஷாலினியோட அம்மாக்கு வந்து பக்கத்து வீட்டுக்கார ஒரு ஆண்டி வந்து ஒரு அப்பம் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு கொடுத்துருந்துருக்காங்க. இதை நம்ம ஒரு வாரம் வந்து வச்சு பூஜை பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக், அதாவது வியாழக்கிழமை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரெண்டு லேயரா வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். அதாவது ஒண்ணு வச்சது ரெண்டா வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ இதை வந்து ஒரு மிராக்கல் மாதிரி நம்மளோட வேண்டுதலும் வந்து அந்த கோர்ஸ் ஆஃப் டைம்ல வந்து நிறைவேறிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ அப்ப இவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு வந்து பெருசா வந்து நம்பிக்கை இல்லையா, என்ன இது என்னமோ சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்திருக்கு. அந்த கொஞ்ச நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணும்போது கூட அப்போ வந்து இவங்க like ten years back, two thousand ஃபோர்டீன்ல இருந்த லெவன் இயர்ஸே பேக், அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க சின்ன பொண்ணா இருக்கும்போது இது வந்து இப்போ நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா பேட் ஸ்மெல் தான் அடிக்கும், ஒண்ணுமே வந்து இருக்காது உள்ள அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பட் ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா வச்சிருந்த ஒரு அப்பம் ரெண்டு அப்பமா வந்து மாறி இருந்திருக்கு. ஸோ அதுல இருந்தே வந்து ஷாலினியோட அம்மா வந்து ரொம்ப பாபா வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ அப்ப இருந்தா இவங்களுக்கும் ஓகே அப்படின்னு வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. பட் லேட்டா வந்து காலேஜ்லாம் போனதுக்கு அப்புறம் தான், ஸ்கூல் டேஸ்ல பெருசா கிடையாது, காலேஜ் போனதுக்கு அப்புறம் தான் வந்து டெய்லி காலேஜ்ல என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு நான் ஷேர் பண்ணிக்குவேன்க்கா பாபா கிட்ட, நானே வந்து தனியா அவர்கிட்ட வந்து பேசிக்குவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வந்து சொன்னாங்க. இந்த பர்டிகுலர் மிராக்கல் வந்து நான் நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல பார்த்திருக்கேன், நிறைய பேர் சொல்லியும் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது ஒரு அப்பம் வச்சா அது டபுள் ஆகி ரெண்டா மாறும், சப்பாத்தியும் வந்து ஒண்ணு வச்சாங்கன்னா அது வந்து ரெண்டா மாறும், இது அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒவ்வொரு டிவோட்டிஸ்க்கு வந்து கொடுத்துட்டே வந்து வருவாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அண்ட் மோஸ்ட்லி இது நார்த் சைட் வந்து இந்த வழக்கம் வந்து இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் பண்ணது கிடையாது இது வரைக்கும், நான் இந்த இதை வந்து ட்ரை பண்ணது கிடையாது. யூஸ்வலி இது எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அவங்க பண்ணிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுத்து கொடுத்து அப்படியே பண்ணுவாங்க போல. மேபி இந்த வீடியோ பாக்குற நீங்க யாராவது இந்த ஃபார்ம் ஆஃப் ப்ராக்டிஸா இந்த பூஜை வந்து நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ that நாங்களும் நிறைய பேர் வந்து தெரிஞ்சுப்போம். இது ரொம்ப முன்னாடிலாம் ரொம்ப இது பாப்புலரா இருந்திருக்கும் போல இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ், பட் இப்ப இருக்கான்னு எனக்கு வந்து கரெக்டா தெரியல. ஸோ இவங்க சொன்னது டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இந்த ஒரு மிராக்கல் வந்து இவங்க லைஃப்ல வந்து நடந்திருக்கான். இவங்க சொல்லும் போதே சொன்னாங்க, நிறைய நடந்திருக்குக்கா லைஃப்ல, ஆனா முக்கியமா நான் ரெண்டு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றேன் அப்படின்னு. ஸோ இவங்க பாத்தீங்கன்னா பாபா மட்டும் கிடையாது, எல்லா கடவுளையுமே ரொம்ப ஆத்மார்த்தமா வந்து கும்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவலான பொண்ணு அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். நிறைய என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க இவங்க, அதெல்லாம் நான் உங்களுக்கு லேட்டர் சொல்றேன். ஸோ செகண்ட் மிராக்கல் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, சடனா வந்து இவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு நாள் நைட் லெவன் ஓ கிளாக் இருக்கும்போது செஸ்ட்லாம் வந்து பெயின் ஆக ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தா ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருந்திருக்கு. உடனே வந்து ஷாலினியும் அவங்க சித்தப்பாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டு போயிருக்காங்க. அம்மா வீட்டுல இருந்திருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. போனதுமே பார்த்தா அந்த அங்கிளுக்கு வந்து சடனா பல்ஸ் எல்லாமே வந்து டவுன் ஆகுதான். டாக்டர்ஸ் எல்லாமே இசிஜி எல்லாம் எடுத்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, எப்படின்லாம் சொல்ல முடியாதுமா, we have only ten percent chance தான் இருக்கு அவர் திரும்ப வந்து வர்றதுக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு என்ன பண்றேன்னு தெரியல, அழுதுட்டே இருக்காங்க. அழுதுட்டே வந்து பாபா எனக்கு தெரியாது, நீங்க தான் காப்பாத்தணும், நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு பாபா பாபா பாபான்னு சொல்லிட்டே இருக்கும்போது தான் அப்படியே சொல்ல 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 அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பல்ஸ் வந்து அந்த அங்கிளுக்கு வந்து அப்படியே ரைஸ் ஆகுது. உங்களுக்கு கண்கூடு வந்து தெரியுதான். ஸோ இந்த கோர்ஸ் ஆஃப் டைம்ல ஆன்ட்டியுமே வந்து வீட்டுல இருந்து இங்க வந்துட்டாங்க. அவங்க சித்தப்பா ஆஹ் ஷாலினி அவங்க அம்மா மூணு பேர் தான் இருக்காங்க. பாபாவா அந்த பொண்ணு கும்பிட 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 அங்கிளுக்கு வந்து பல்ஸ் ரைஸ் ஆகிட்டே இருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹோப் வந்திருக்கு. ஸோ உடனே அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, சரிம்மா நீ நைட்டு வீட்டில் போய் தூங்கு, நாங்கள் இருந்து பார்த்துக்கிறோம்னு சொல்றாங்க. இவங்களும் ஓகே, நம்ம மார்னிங் வந்து ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வரலாம், அப்பாவுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வந்து கொண்டு வரலாம்னு இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு முகம் கழுவிட்டு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு பாபா படத்துக்கு முன்னாடி போய் நின்றுட்டு பயங்கரமா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரியாது பாபா, ஆஹ் எப்படியாவது வந்து எனக்கு வந்து நீங்க தான் வந்து எங்க அப்பா வந்து காப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே வந்திருக்காங்களா. பாபா அந்த போட்டோ பிடிச்சிட்டு அழுதுட்டே வந்துட்டு அப்படியே அவங்களே மறந்து வந்து தூங்கிட்டாங்களாம். காலையில எழுந்து பார்த்துட்டு முகம்லாம் கழுவிட்டு ஹாஸ்பிட்டல் வந்து கிளம்பி போறாங்க. பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா அவங்க அப்பா வந்து நைட் இருந்ததை விட நல்லா பெட்டரான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து இருந்திருக்காரு. ஆஹ் டாக்டர்ஸுமே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ எந்திரிச்சு அவருக்கு பால் எல்லாமே கொடுங்க, ஈவினிங் ஒரு நைட் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பயங்கர ஆச்சரியமா, முத நாள் வந்து பத்து பர்சன்ட் தான் வந்து பொழைப்பார் இவர் அப்படின்னு சொன்ன அவரு அடுத்த நாள் வந்து நல்லா ரெடி ஆயிட்டு லைக் வீட்டுக்கே போகலான்னு சொன்னதும் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சாம். அவங்க அப்பா வந்து படுத்து இருந்திருக்காரா, அவங்க அம்மாவும் சித்த சித்தப்பாவும் சம்திங் வெளியே இருக்காங்க. இவங்க உள்ள போயிட்டு அப்பாவை பார்த்துட்டு சொல்றாங்களாம், ஆஹ் அப்பா பாபா தான்ப்பா உங்களை வந்து காப்பாத்திருக்காரு அப்படின்னு சொன்னதும் அந்த அங்கிளோட கண்ணுல இருந்து அப்படியே தண்ணி வந்திருக்கா. அவர் படுத்துட்டு இருந்திருக்காரு, கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டு ஆமா அப்படிங்கிற மாதிரி தலையாட்டினாராம். பாபா தான் உங்களை ஏதோ பண்ணி காப்பாத்திருக்காருப்பா அப்படின்னு சொன்னதுமே இது பண்றாராம். ஆனா அவங்க சொல்லியிருந்தாங்க, எதமோ ஒண்ணு நடந்திருக்குக்கா, என்னன்னு எனக்கு வந்து தெரியல, எங்க அப்பாவும் என்னமோ ஒண்ணு ஃபீல் பண்ணி இருந்திருக்காரு, பாபா தான் வந்து அவரோட பிரசன்ஸ் காமிச்சு என்னமோ ஒண்ணு நடந்திருக்கு, ஆனா இன்ன வரைக்கும் எங்க அப்பா வந்து எங்க கிட்ட அந்த விஷயத்த வந்து சொன்னது கிடையாது, ஆனா கண்டிப்பா வந்து எங்க அப்பா வந்து காப்பாத்துனது வந்து பாபா தான், அந்த நாளை வந்து என்னால வந்து மறக்கவே முடியாது, என் வாழ்க்கையவே திருப்பி போடுற மாதிரி இருந்துச்சு அந்த தருணம். ஆனா இப்ப வந்து நாங்க சந்தோஷமா இருக்கோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு அந்த லைக் இந்த சுச்சுவேஷன்லாம் மாறி இப்ப ரொம்ப நாங்க சந்தோஷமா இருக்கோம் ஃபேமிலியோட அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ பாபா தான் இல்லைங்களா, எந்த தருணத்துலயும் நம்ம போய் இருந்துட்டு அவர் கால் கெட்டியா பிடிச்சிட்டு எனக்கு தெரியாது நீ தான் என்னை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து பாபா வந்து காப்பாத்திடுவாரு. இது மட்டும் கிடையாது, இந்த பொண்ணோட லைஃப்ல நிறைய வந்து மிராக்கல்ஸ் நடக்குது. இன்னொரு விதத்துல வந்து பாபா வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்துற மாதிரியே ஒரு இது இருக்கு. அந்த போட்டோஸ்லாம் கூட எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதை நான் கம்மிங் வீக்ஸ்ல வந்து உங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்றேன். இவங்க வந்து பாபாவை ரொம்ப கும்பிடுவாங்க, கிருஷ்ணர் ரொம்ப கும்பிடுவாங்க, அதே மாதிரி அம்பாலையுமே ரொம்ப வந்து கும்பிடுவாங்க. நிறைய மிராக்கல்ஸ் வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க. யூஸ்வலி நான் உங்ககிட்ட இன்ஸ்டால தான் வந்து பேசுவேன். இந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப நாளாக என்கிட்ட வந்து இன்ஸ்டால வந்து பேசுவா. அப்படி எனக்கு லைக் ஒரு சிஸ்டர் மாதிரி வந்து எல்லாமே என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்குவா. நானுமே வந்து ரொம்ப பேசுவேன் அவகிட்ட. ஸோ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, என்னன்னு தெரியல, ரொம்ப சோதிக்கிறார் பாபா அப்படின்னா லைக் அவங்களுக்கு என்னமோ ஒரு ப்ராப்ளம் போல, பட் அது என்னன்னு டிஃபைன் பண்ணாம ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு மாதிரி இருக்குன்னு வந்து அனுப்பிச்சிருந்தா. சடனா எனக்கு என் மைண்ட்ல என்ன தோணுச்சுன்னு தெரியல, உடனே நான் சொன்னேன், ஸ்தவன மஞ்சரி படிடா நீ, ஸ்தவன மஞ்சரி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் இல்லைன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து படி, நம்பிக்கையா உன்னோட சுச்சுவேஷனே எல்லாமே மாறி அப்படின்னு சொன்னா. அது ஏன் சொன்னேன்னு எனக்கு வந்து தெரியல, அவருக்கு தான் வந்து தெரியும் போல. சடனா எனக்கு தோணுச்சு அவளுக்கு அதை சொன்னோம்னு நான் வந்து சொல்லிட்டேன். ஸ்தவன மஞ்சரியுமே ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு ஸ்லோகம் தான். அதுக்கு நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்றேன் சீக்கிரமா. எனக்கு, எங்க அம்மாக்கு, நிறைய பேர்த்துக்கு வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய இருக்கு ஸ்தவன மஞ்சரி படிச்சு எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு. ஸோ ஸ்தவன மஞ்சரி பார்த்தீங்கன்னா தமிழ் தான், நார்மல் தமிழ்ல தான் இருக்கும். அரௌண்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி ஸ்லோகம் ஸ்லோகம் மாதிரியே இருக்காது, அப்படியே வரி வரியா வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். பாபா நீங்க இது பண்ணியிருக்கீங்க, இப்படி இருந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் வந்து இப்படி பண்றேன், என்னோட மனசுங்கிற சிம்மாசனத்துல வந்து உங்களுக்கு நான் ஒரு அரியாசனம் தரேன், உங்க பாதத்தை வந்து சந்தனத்தால் நான் கழுவுறேன் அப்படின்னு இந்த மாதிரி தான் நார்மல் தமிழ்ல தான் வந்து இருக்கும். ரொம்ப ஈஸி தான் படிக்கிறதும் கூட. ஹார்ட்லி ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஸ்தவன மஞ்சரியை வந்து படிச்சு முடிச்சிடலாம். நானுமே படிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, படிக்கணும் நானும். ஸோ நீங்கள் யாராவது படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களோட லைக் மிராக்கல்ஸ் ஏதாவது நடந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. ஸ்தவன மஞ்சரியுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்லோகம். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஸ்தவன மஞ்சரியிலே தாஸ்கணு மகாராஜ் எழுதி வந்து சொல்லியிருந்திருப்பாரு, இதை வந்து விடாம படிக்கிறவங்களோட லைஃப்ல நடக்கிற தாபங்கள், அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளங்கள் எல்லாமே வந்து நீங்கி போயிடும். இது சத்தியம் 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 அதுலயே வந்து அந்த ஸ்லோகம்லயே வந்து இருக்கும். அதாவது நம்ம இதை படிச்சோம்னா நம்மளோட நிலைமையே வந்து மாறிடும். ஆஹ் வறுமையா இருந்துச்சுன்னா அவங்க வீட்டுல வந்து குபேரனே வந்து பணி செய்வார், அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து செல்வ செழிப்பா இருந்துருவோம். நோய் நொடியோட இருந்தோம்னா நம்ம வந்து குணமாயிருவோம், வீட்டுல வந்து ஒரு சந்தோஷம் வந்து பெருகும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்லோகம்லயே வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பா வந்து உங்களால முடியும் அப்படிங்கிறவங்க ஸ்தவன மஞ்சரி படிங்க. நான் கம்மிங் வீக்ஸ்ல இன்னும் இவங்க லைஃப்ல நடந்த மிராக்கல்ஸ் நிறைய நான் ஷேர் பண்றேன். அண்ட் பாபா இவங்களுக்கு ஒரு காட்சி கொடுத்தாரு இல்லையா, அது ரொம்பவே வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கும். அந்த இமேஜோட நான் உங்களுக்கு நான் சீக்கிரமா வந்து சொல்றேன்.
நீங்களுமே உங்க லைஃப்ல நடக்க மிராக்கல்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, not like என்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எனக்கு எதர் வாய்ஸ் மெசேஜ் இல்லைன்னா டெக்ஸ்ட்டாக வந்து அனுப்புங்க. நான் கண்டிப்பாக கம்மிங் வீக்ஸில் உங்களோட மிராக்கல்ஸுமே நம்ம சேனலை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். Thank you so much Shalini, நீங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்த மிராக்கல்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு. அண்ட் thanks to Baba, என்ன இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ண வைக்கிறதுக்கு அவருக்கே வந்து ஆயிரம் ஆயிரம் நன்றிகள் தான் நான் எப்பயுமே வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்குமே வெரி பிக் thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம சாய் டிவோட்டீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருந்தால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு உங்கள் லைஃப்ல நடந்த மிராக்கல்ஸையுமே நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு Sai arputhangal வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nandini. Om Sairam.